Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசை இல்லாமல் நல்லா டிஃப்ரெண்ட்டான ரொம்ப சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிக்கலாம். ரொம்ப டைம்லாம் எடுக்காது. எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அதாவது இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் ரவை அப்படியே பேக்கெட்லேருந்து எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். வறுக்கணும்னு தேவையில்லை. இதில் வந்து எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இதுலேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற ரவைக்கு ஏற்ற மாதிரி த தண்ணி கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ தேவைப்படலாம். நான் முதல்ல ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். ரவை ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணி வேணும். அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்துட்டு இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இல்லைனா நெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு பெரிய பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணது, ஒரு நாலு பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா அந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவு இது ரெண்டுமே வந்து நல்லா வறுப்பட்டதும் இது கூட வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. முதலே சீரகம் சேர்க்க வேண்டாம், பூண்டு வறுப்படுறதுக்குள்ளே ரொம்ப கலர் மாறிடும். அதனால் இந்த ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை அப்படியே கட் பண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா மிளகாவும் பூண்டும் நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சீரகமும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், நல்ல ஒரு அரை கப் அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த வகையான கீரை வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். கீரை இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொத்தமல்லியில் கருவேப்பிலை ரெண்டுமே வந்துட்டு ஒரு அரை கப் அளவு இருக்கிற மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ கீரை நல்லா சுருண்டு வதங்கணும். இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரை ஓரளவு நல்லா இந்த மாதிரி சுருண்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க இந்த ரவை மிக்ஸோடையே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். ரவை நல்லா ஊறி நல்லா அந்த மாதிரி கட்டியாக இருக்கும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக கொஞ்சம் இட்லி மாவை விட இன்னும் கொஞ்சம் கட்டியாக கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தயிர் எடுக்கும் போதும் ரொம்ப புளிப்பாக இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க ரவையோட. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். இது மேலே வாழை இலை வச்சுக்கலாம். இதில் நல்லா எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இல்லை நெய் கூட நீங்கள் தடவிக்கலாம். ரொம்ப எண்ணெய் சேர்க்கணும் தேவையில்லை. லைட்டாக அந்த இலையில ஒட்டாமல் வர்றதுக்காக லைட்டாக தடவி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவிட்டு மேலே மாவு தேவையான அளவு ஒரு கரண்டிலேருந்து ரெண்டு கரண்டி வரைக்கும் போட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு ரொம்ப மெல்லிசாக விட்டுறாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இந்த இலையோடையே அப்படியே வெளியில் எடுத்துருங்க. ஒவ்வொரு பேட்சும் போடும்போதும் இன்னொரு ஃப்ரெஷ்ஷான இலை போட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இலை இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலாக இட்லி துணி இருக்கும் இல்லையா, அதே இந்த ஸ்டாண்டு மேலே வச்சு அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாவை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஹெல்த்தியாக டக்குன்னு ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சட்னியில் பொடியோடு சேர்த்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.